Tamilnadu Models அசோசியேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நான் எடுத்த ஸ்டெப்ஸ் வந்து லைக் சின்னதாகவே எனக்கு இப்போ என்னை பொறுத்தளவுக்கு அது என் சக்தியை மீறினதாக தான் நான் வந்து அதை நினச்சேன். லைக் ஒரு அசோசியேட் ஸ்டார்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணுன்றது தான் நான் முதல்ல யோசித்தேன். எனக்கு என்ன தகுதி இருக்குதுன்றதை தாண்டி யாருமே இதை செய்ய மாட்றாங்களே, அட்லீஸ்ட் நம்மளாச்சும் செய்யலான்ற அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து இதை தொடங்கினேன். யாருக்குமே அது தோணலை. எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான இண்டஸ்ட்ரி. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க. அந்த அந்த இடத்துல ரொம்ப ப்ரொஃபஷ்னலான விஷயங்கள் வந்து கடைபிடிக்கப்படும். யாரையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்கும் போதும் அதே மாதிரி இருப்பாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. ஸோ அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு, இப்போ என் இண்டஸ்ட்ரியை பற்றி நான் தப்பாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி இல்லை. என் இண்டஸ்ட்ரியில் தவறுகள் நடந்தால் கேள்வி கேட்க ஆள் இல்லாத மாதிரி ஒரு எண்ணங்கள் எனக்கு இருந்துச்சு. இப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கோம், பாதிக்கப்பட்டிருந்த மக்களோட அந்த கதைகளை கேட்டிருக்கோம், என்ன தேவை அப்படின்றது இங்கே தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக நாங்கள் ஒரு குழுவாக இணைஞ்சோம். Not only me, Tamil Nadu models அசோசியேஷன்ன்றது ஒரு பெரிய குழு. எங்களுக்கிட்ட ஒரு 40 பேர் இருக்காங்க. இந்த 40 பேருமே போர்டு மெம்பர்ஸ்குள்ளே இருக்கிறாங்க. 13 மாவட்டத்தை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்து அந்த 13 மாவட்டத்திலையும் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ், மாவட்ட செயலாளர்களை நியமிச்சிருக்கிறோம். அந்த 13 மாவட்ட தலைவரில் இப்போ ஒரு 7 மாவட்ட தலைவர்கள் இங்கே இருக்காங்க. மதுரை, ஈரோடு, கோயம்புத்தூர், இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நாங்கள் 13 மாவட்டம். ஏன்னா அங்கெல்லாம் சின்ன சின்னதாக ஃபேஷன் ஷோஸ் நடத்தப்படுது, சின்ன சின்னதாக அட்வர்டைஸ்மெண்ட் நடத்தப்படுது. திருப்பூர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இதில் எங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, முக்கியமான நோக்கம் இந்த தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷனா தமிழ்நாட்டில் இருந்து தன்னை வந்து நான் ஒரு மாடல் ஆகணும், நான் ஒரு விளம்பரத்தில் நடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழ்நாட்டிலேயே வளர்ந்து தமிழனா இருந்து தான் ஒரு தமிழ் பையன், ஆனால் நான் மாடல் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவனுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா இங்கே இருக்கிற கேஸ்டிங் டைரக்டர்ஸ் அண்டு எப்படி சொல்கிறது, ஆட் ஃபிலிம் டைரக்டர்ஸ் அப்படின்னாலுமே லைக் அவங்க வந்து எதை லைக் பண்ணுறாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை தாண்டி போய் ஒரு மாடலை சூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்கலாம் வந்து அவங்களுக்காக தன்னுடைய ஸ்கின், ஹேர், ஃபிட்னஸ் இது எல்லாத்தையும் அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே தமிழ்நாட்டில் நிறைய பேர் டேலண்டடாகவும் அழகாகவும் தன்னை வந்து என்னதான் அவங்களோட லுக் இருக்கோ அதில் அந்த விஷயங்களை டெவலப் பண்ணி கஷ்டப்பட்டு தன்னுடைய முடியிலேருந்து தன்னுடைய பாதம் வரைக்கும் அவங்களோட க்ரூம் பண்ணி வளர்த்து வர ப்ரொஃபஷனல் மாடல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கான வாய்ப்பு இங்கே வந்து ரொம்ப கம்மியாக்கப்படுது. அவுட் ஆஃப் சிட்டி, அதாவது தமிழ்நாட்டை தாண்டி மாடல்ஸ் வந்து இங்கே வந்து ஷூட்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கிற விளம்பர தயாரிப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அங்கே போய் ஷூட் பண்ணுறாங்க. அவங்க வந்து மும்பையில் போய் ஷூட் பண்ணுறதும் டெல்லியில் போய் ஷூட் பண்ணுறதும் அவங்களோட இங்கே இருக்கிற அவங்களோட விளம்பரங்களை எடுக்கிறதுக்கு, அவங்களோட தொழில் விளம்பரங்களை எடுக்கிறதுக்கு அவுட் ஆஃப் ஸ்டேட் போய் எடுக்கிறாங்க. இதை நான் வந்து அவங்கள வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம்.
எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நாங்கள் மேலே வளருவோம். நாங்கள் மேலே வளர்ந்தோம்னா நிறைய பேரை நாங்கள் வளர்த்து விடுவோம். எங்களோட கோரிக்கையாக தான் நாங்கள் இங்கே வைக்கிறோம். நான் இங்கே வந்து கேஸ்டிங் டைரக்டர் சரியில்லை, இல்லை ஆட் ஃபிலிம் டைரக்டர்ஸ் வந்து சரியில்லை நான் சொல்லலை. இங்கே இருக்கிறவங்கள அவங்க கண்ணுக்கு தெரியல. ஏன் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லை, அதனால அவங்களுக்கு தெரியல. அந்த அங்கீகாரம் கொடுக்கணுன்ற நோக்கத்துக்காக தான் இந்த தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷனை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நான் முதல் ஸ்டெப்ஸ் எடுத்து இன்னைக்கு எனக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு எங்களோட போர்ட் மெம்பர்ஸ் கிட்டத்தட்ட 15 வருஷம், 12 வருஷம், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற போர்ட் மெம்பர்ஸ் வைஸ் பிரசிடென்ட்டாகவும் ஜெனரல் செக்ரட்டரிஸாகவும் லைக் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸாகவும் நாங்கள் சூஸ் பண்ணி இத்தனை வருஷம் வந்து அவங்களோட அதாவது மாடலிங் எக்ஸ்பீரியன்ஸை கடந்து வந்தவங்க, பிரச்சனையை ஃபேஸ் பண்ணவங்க, உண்மையாகவே மாடல்ஸ்க்கு என்ன தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்கள நாங்கள் இந்த இடத்துல போர்ட் மெம்பர்ஸ் ஆக்கி அவங்களோட பூர்த்திகளையும் தேவைகளையும் நாங்கள் பூர்த்தி செஞ்சு அவங்களுக்கு மற்ற மாடல்ஸ்க்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நம்ம என்ன தேவைப்படணும், பிரச்சனை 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 என்ன பிரச்சனை மாடல்ஸ்க்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது இல்லைங்களா? என்ன பிரச்சனை வருதுன்னா, தான் ஒரு மாடல் அப்படின்னு இப்போ ஒரு நடிகர் சங்கம் போகிறோன்னா ஒரு நடிகர் சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு நல்ல ரெப்புடேஷன் இருக்குதுன்னா I feel proud. ஒரு நடிகர் சங்கத்தில் ஒரு மெம்பர்ஷிப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை பெருமையாக சொல்கிறேன். ஏன்னா அந்த சங்கம் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு ஒரு நடிகர் சங்கம், அதை நான் பெருமையாக சொல்கிறேன். ஆனால் அது ஏன் அப்படின்னா, தான் நடிகர் சங்கத்தில் ஒரு நடிகராக நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா நான் ஏதோ ஒரு ஃபிலிமில் நடித்து அந்த ஃபிலிமில் ஒரு 4-5 ஃபிலிம் பண்ண பிறகு தான் நான் நடிகராக ரெகக்னைஸ் ஆன பிறகு தான் அந்த கார்டு எனக்கு கிடைக்குது. 4 டைரக்டர் ரெஃபர் பண்ணாதான் எனக்கு அந்த நடிகர் சங்கத்தில் மெம்பர்ஷிப் கிடைக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் ஒரு மாடல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஐடி கார்டு இல்லை. தான் ஒரு பத்திரிகையாளர் ஐடி கார்டு இருக்குது, தான் ஒரு நடிகர், நான் ஒரு சின்னத்திரை நடிகர் ஐடி கார்டு இருக்குது. ஆனால் நான் ஒரு விளம்பர நடிகர் ஐடி கார்டு இல்லை. அந்த ஐடென்டிஃபிகேஷனை கிரியேட் பண்ணி கொடுக்கணுன்றத எண்ணத்தினாலையும் அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யணும். ஒரு மாடல்ஸ்க்கு வந்து ஒரு ஷூட்டிங் போகிறாங்க, ஒரு 5,000 10,000 பேமெண்ட் வரலன்னா கூட அது அவங்க லீகலெல்லாம் ப்ரொசீஜர் பண்ண முடியாது. ஆனால் இப்போ அந்த பேமெண்ட் டிலே பண்ணுற ஆட்கள் கிட்ட எங்களுக்குன்னு கேள்வி கேட்க எங்களுக்குன்னு ஒரு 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 குழு இருக்குது அப்படின்னும் போது அந்த விஷயங்கள்லாம் வந்து தவிர்க்கப்படும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் ஒரு டைரக்டரை மீட் பண்ணும்போது நான் ஒரு விளம்பர நடிகர் சங்கத்தில் நான் ஒரு மெம்பர் அப்படி உறுப்பினர் அப்படின்னு அவங்க கார்டை காட்டும் போது அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த ரெப்புடேஷன் கொடுக்கப்படும், வாய்ப்புகளும் மறுக்கப்படாதுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து இதை பண்ணியிருக்கேன். இன்னுமே ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய financial benefit, not only advertisements, like அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை ரெப்ரசன்ட், தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி மிஸ்டர் இந்தியா மிஸ் இந்தியா போவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருந்து இந்தியாவை represent, they are representing our nation in international pageants, beauty பேஜன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பேர் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 பேராச்சும் எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நான் சொல்கிறது ஸ்டார்டிங் ஃபேஷன்லேருந்து இது வரைக்கும் சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் பியூட்டி பேஜன்ஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. பட் அது அவங்க யார் கண்ணுக்குமே வெளியில் தெரிஞ்சதே கிடையாது. இது ஒரு ஒலிம்பிக்கில் இந்தியாவிலேருந்து யாராவது ஒருத்தவங்க போய் ரெப்ரசன்ட் பண்ணால் அதை எந்த அளவுக்கு கொண்டாடுது இந்தியா. ஆனால் ஃபேஷன்லேருந்து ஒருத்தவங்க பியூட்டி பேஜன்ட்டில் போய் தான் இது ஒரு உலக அழகி, நான் ஒரு உலக அழகன்னு ஒரு பட்டத்தை வென்றுட்டு வந்துட்டா அந்த இடத்துல பெருசாக மதிக்கப்படுறதில்ல. ஏன்னா அவங்க வந்து இவங்க என்ன, இவங்க கலர் கலராக மேக்கப் போடுவாங்க, கலர் கலராக வந்து ட்ரெஸ் போடுவாங்க, இதெல்லாம் பெரிய அச்சீவ்மெண்ட்டா அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்கும். அது உண்மையாகவே வந்து அந்த ஸ்ட்ரகிள் இல்லை. ஃபேஷன் மாடலிங் வந்து பார்த்தீங்கன்னா not only beauty, we have brains. எங்களுக்குள்ள வெள்ளை மனசு இருக்கணும், நல்ல மனசு இருக்கணும், எண்ணங்கள் நல்லா இருக்கணும். அதனால தான் பியூட்டி பேஜன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 4 நடுவர் ஜட்ஜஸை உட்கார வச்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, நான் எந்த அளவுக்கு சோஷியல் தாட்ஸோட இருக்கேன் அப்படின்னு. ஸோ அப்படி இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் போய் தன்னுடைய அனைத்து அவங்களோட எப்படி சொல்கிறது, ஃபேஸ்லேருந்து ஹேர்லேருந்து உடம்புலேருந்து ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் பாடுபட்டு கிட்டத்தட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ் மாதிரி தான். ஆனால் இந்த ஸ்போர்ட்ஸை அங்கீகாரம் நம்ம பண்ண முடியாது, நானுமே ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா இது கலை, இது ஒரு கலை. இது ஸோ இந்த கலையை வந்து நம்ம வந்து வெளியில கொண்டு வரணும், அவங்களுக்கும் அங்கீகாரம் கிடைக்கணுன்ற. ஏன்னா இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி. நான் இதை அடிக்கடி, நான் ஏற்கனவே ஒரு ப்ரெஸ் மீட்ல சொன்னேன், விளம்பர நடிகர்கள்னா வந்து அந்த எந்த அளவுக்கு அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, நம்ம காலையில எழுந்து தலைக்கு போடுற ஷாம்புல இருந்து நம்ம காலில் போடுற ஷூ வரைக்கும் நம்மளுக்கு விளம்பரம் தேவைப்படுது. நான் பல் தேய்க்கிற பேஸ்ட்டுக்கு ஒரு நடிகரோ நடிகையோ வந்து நின்னாதான் என்னால் அந்த பேஸ்ட் யூஸ் பண்ண முடியும். ஸோ இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி, விளம்பரம்ன்றது ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரியை ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த Tamilnadu Models Assocation அப்படின்றத நான் வந்து ஆரம்பிச்சு நல்லா போயிட்டுருக்கு. இங்கே இருக்கிற அனைத்து சங்கம், அனைத்து எனக்கு இது வந்து நான் என்னுடைய உயிருக்கும் மேலான ஒரு மூமெண்ட்டாக நான் வந்து இந்த மேடையிலேயே என்னோட லைஃப் நான் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து அப்படி ஒரு பெருமையான ஒரு விஷயம். இந்த இடத்துல அத்தனை சங்க தலைவர்களுக்கும் நான் தலை வணங்குறேன். ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு, ரொம்ப நன்றி. எங்க அம்மா எனக்காக thank you, thank you so much, thank you so much, thank you all.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த இனிய மாலை பொழுது ஒரு மங்களகரமாக இந்த விழா இங்கு தொடங்கி இருக்கிறது. இந்த விழாவை மங்களகரமாக தொடங்கி வைத்த பரதநாட்டிய சிகாமணின்னு சொல்கிறதோட எங்களுடைய எல்லா நிகழ்வுகளையும் ஒரு மங்களகரமாக ஒரு தொடக்கத்தை தொடங்க வைக்கின்ற தாரணி மேடமுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் மேடம் அவர்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் கொடுக்கணும்.
ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் தான் அவங்களுக்கு இந்த விழாவுக்கு நம்ம அழைச்சோம். உடனடியாக ஒத்துக்கிட்டு உடனடியாக எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தன்னான பங்களிப்பை இந்த விழாவுக்கு அவங்க செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி. இன்னும் பல விழாக்கள் இது நடைபெறுகின்றன. ஃபேஷன் ஷோ நடைபெறுவது, மாடல் அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எங்களுடைய வெறியாட்டம் படத்தினுடைய ட்ரெய்லரும் டீசரும் ஒரு பாட்டும் இங்கே வெளியிடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணுவதற்காக இங்கு பல அசோசியேஷன் சினிமா சம்பந்தப்பட்ட தலைவர்கள் வந்திருக்காங்க. கில்டு தலைவர் ஜாக்குவார் தங்கம் அவர்களை வரவேற்கிறேன். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் திரு சுபாஷ் சார் அவர்களை வரவேற்கிறேன். சிறு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பு அவர்களை வரவேற்கிறேன். தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குனர் சங்கத்தினுடைய தலைவர் திரு தளபதி அவர்களை வரவேற்கிறேன். தமிழ்நாடு சின்னத்திரை கலைஞர் சங்கத்தினுடைய சிவன் சீனிவாசன் அவர்களை வரவேற்கிறேன். நடிகர் ரவி அவர்களை வரவேற்கிறேன். இன்னும் நம்ம சொல்லணும்னா நிறைய பேரை சொல்லலாம். ஏன் குறிப்பிட்டு இவங்க எல்லாம் சொல்றேன்னா, இவர்களெல்லாம் இந்த விழாவில் தனக்கான பங்களிப்பை கொடுப்பதற்காக உங்களிடம் வந்திருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் அழைப்பதற்கு மூல காரணமாக இருக்கின்ற, இந்த விழா நடப்பதற்கு காரணமாக இருக்கின்ற வினோ அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஏன்னா மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசுன்னுவாங்க. மூர்த்தி ரொம்ப சிறுசு, கீர்த்தி ரொம்ப பெருசு. இந்த சின்ன வயசுல ஒரு மல்டியா ஒரு ஷோஸில் வந்து இவ்வளோ கண்டென்ட்டோட ஒரு ஃபேஷன் ஷோவில் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரையும் எந்த ஒரு நபருக்கும் தோன்றாத ஒரு சிந்தனை திரு வினோ அவர்களுக்கு தோணியிருக்கு. அதுதான் என் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஏன்னா தமிழ்நாடு ஃபேஷன் ஷோ அசோசியேஷன்லாம் யாருமே திங்க் பண்ண முடியாது. நாங்கள் பெப்சி பார்த்துருக்கோம், சினிமாவில் எவ்வளோ கலைஞர்கள் சங்கத்தை பார்த்துருக்கோம், சினிமா நடிக்கிற 24 கிராஃப்டை சேர்ந்த film employees federation of south இந்தியான்னு சொல்லுகிற தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்துக்கு கீழே 24 கிராஃப்டை சேர்ந்தவங்க போய் தான் சினிமாவில் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஃபேஷனில் இருக்கவங்களுக்கும் ஃபேஷன் ஷோ நடத்துகிறவங்களுக்கும் அதற்கு பேருதவியாக ஒர்க் பண்ணுற மேக்கப் மேன், காஸ்டியூமர்ஸ், டிரைவர்ஸ், இன்னும் ஃபேஷன் சம்மந்தமாக ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு தொழில் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காகவே நம்ம வினோவுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். அதை முறைப்படி தமிழக அரசாங்கத்திடம் அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அதுதான் மிக பிறந்த ஒரு விஷயம். ரிஜிஸ்டர் பண்ணி கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. இனிமேல் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எங்கு ஃபேஷன் ஷோ நடந்தாலும் அந்த ஃபேஷன் ஷோ நடக்கிறதுக்கு அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், ஃபேஷன் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுற அந்த பார்ட்டிசிபேட் ஆகட்டும், வினோவோட யூனியனில் நீங்கள் மெம்பராக இருந்தீங்கன்னால் உங்களுக்கு தொழில் பாதுகாப்பு கிடைக்கும். உங்களுக்கு வேண்டிய சம்பள ஊதியம் உங்களை தேடி வரும். அப்படி வரவில்லை என்றால் யூனியன் மூலம் போராடி வினோ பெற்றுத் தருவார். இதுதான் இந்த விழாவினுடைய முக்கியமான சாராம்சம். இன்னும் சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம், அதற்கு நேரம் கம்மியாக இருக்கணும். நிறைய விழாக்கள் இங்கே வந்து நடைபெற இருக்கின்றன. இந்த இனிய மாலை பொழுதுல இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த வினோ அவர்களுக்கும், பிரவீன் என் இனிய நண்பர் எங்கே உட்காந்துருக்குன்னு தெரியல, Praveen sir எங்கே இருக்காருன்னு தெரியல, அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இன்றைக்கி தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷனோட பதவியேற்பு விழா நடந்துச்சு. இந்த inauguration ஃபங்க்ஷனுக்கு எல்லா சங்க தலைவர்களும் வந்திருந்தாங்க. முக்கியமாக எங்கள் நாஸ் மேமோட சப்போர்ட்னால இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஸோ எங்களோட செலிப்ரிட்டி ஸ்டைலிஸ்ட் வந்து எங்களோட கெஸ்ட்டாக வந்திருந்தார் எங்களோட இனாக்ரேஷனுக்கு. அத்தனை சங்க தலைவர்களுமே இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிச்சு இந்த விழாவை எங்களோட தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன்னாலே ஒரு கௌரவத்தை வந்து கொண்டு வந்து இங்கே நிறுத்திருக்காங்க. அதை நினச்சி எங்களுக்கு வந்து ரொம்பவே பெருமையாக இருக்குது. இந்த இடத்துல நின்று நான் வந்து தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் ரெப்ரசென்ட் பண்ண ஒரு பிரசிடெண்ட்டாக ரெப்ரசென்ட் பண்ணுறதுல ரொம்பவே நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். வந்து எல்லா ப்ரெஸ் மீடியா பீப்புளுக்கும் ரொம்பவே நன்றி. Thank you, thank you so much.